இப்போ நல்லா வெந்துருச்சு. ரெண்டு பக்கம் திருப்பி போட்டு நல்லா வேக வச்சு நல்லா வெந்துருச்சு. இப்போ எடுத்துக்கிடுவோம். இந்த வெங்காயம்லாம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்படி பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுத்தோம்னா ரொம்பவே சூப்பராக சாப்பிடுவாங்க. இப்போ சூப்பரான பரங்கிக்காயில் நம்ம ஒரு அடை செஞ்சிட்டோம். ரொம்பவே நல்லா இருக்குது. இந்த பாருங்கள், அப்படி மிக்சியில் தான் அரைச்சி நம்ம செஞ்சுருக்கோம். இந்த வெங்காயத்தோடு நம்ம சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வெந்துக்கிட்டு இருக்குது பரங்கிக்காய் அடை வெந்துக்கிட்டு இருக்கு பாருங்க. குழந்தைங்கள்லாம் விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு அடை தான் இது. இது மாதிரி கொஞ்சம் வித்தியாசமாக நம்ம செஞ்சு கொடுத்தோம்னா அந்த ரெசிபி சூப்பராக இருக்குது, இன்னும் கொஞ்சம் கொடுங்க அப்படின்னு கேட்டு வாங்கி நம்ம குழந்தைங்க சாப்பிடுவாங்க. இப்போ உள்ள காலத்தில் வந்து ஒவ்வொரு டிஷ்ஷும் நம்ம வந்து கொஞ்சம் வித்தியாசமாக அந்த ரெசிபி செஞ்சு கொடுத்தோம்னா பிள்ளைங்க வந்து சாப்பிடுவாங்க. சோறு குழம்பு இப்படியே செஞ்சு கொடுக்குறதுக்கு நம்ம இது மாதிரி பரங்கி பழம் இதெல்லாம் இருக்கும்போது பரங்கிக்காயில் போட்டு இது மாதிரி ஒரு அடை செஞ்சு சாப்பிட்டு செஞ்சு கொடுத்து பாருங்கள். குழந்தைங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. நான் இப்போ மாவு வச்சுருக்கேன், என்னோடய பேர குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுப்பேன். ஓகே பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஓகே.